வணக்கம் பிஎசி ட்ராஃபின்னுடைய பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் வந்து நைன் தண்ணிக்கு ஆரம்பிக்கிறோம் வணக்கம் போல இதில் வந்து எட்டு டீம் ஆல் இந்தியா லெவலில் கலந்துக்கிறாங்க அதில் ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் டோர்னமெண்ட் போன மாதம் நடத்துகிறது ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் வர்றாங்க பிஎசினுடைய நோக்கமே வந்து யங் பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இந்த டோர்னமெண்ட் மூலமாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி இந்தியன் டீமில் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தணுங்கிறத எய்மில் தான் இருக்கிறோம் ஐம்பத்தி எட்டாவது டோர்னமெண்ட் நடத்துகிறோம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அந்த விதத்தில் இந்த கோயம்புத்தூர் ரீஜனுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டினுடைய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் விளையாட வச்சோம் அதுலேருந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணி தான் ஸ்டேட் லெவல்லிருந்து இந்த எட்டாவது டீமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க திரு பழனிசாமி அவர் வந்து சிறப்பாக நடத்துறதுக்காக பரிசு தொகையில் வந்து இந்த வருஷம் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம் வெற்றி பெறுகிற அணிக்கு சுழல் கோப்பையும் அதோட ட்ராஃபியும் கொடுக்குறோம் ஒன் லேக் ருப்பீஸ் ஒரு லட்சம் ரூபா பரிசு தொகையாகவும் இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயும் மூன்றாம் இடம் பிடிக்கிற அணிக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் நாலாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா பரிசுத் தொகையாக வழங்குகின்றோம் அதுபோக இந்த போட்டிகளிலே சிறப்பாக விளையாடுகிற த பெஸ்ட் பிளேயர் ஆஃப் தி டோர்னமெண்ட் அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா மதிப்பு அந்த பரிசுத்தொகை வழங்கப்படுகிறது இந்த போட்டியில் வந்து தற்போது இந்திய அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற ஆறு இந்திய அணி வீரர்கள் வந்து இந்த போட்டியில் இப்போ அவங்கவுங்களுடைய அணிகளில் கலந்து கொண்டு விளையாடுறாங்க நாளையிலிருந்து அவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சுறாங்க ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை வந்து ஈவினிங் வந்து துவக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது துவக்க விழாவுக்கு நமது கோவை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்கள் போட்டிகளை துவங்கி வைக்கின்றார்கள் போட்டிகள் தினமும் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் நடைபெறும் தொடர்ந்து நடைபெறும் தினமும் நான்கு போட்டிகள் நடைபெறும் பதிமூணாம் தேதி இறுதிப் போட்டிகளுக்கு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்க கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு கிரந்திக்குமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகின்றார்கள் நமது எங்களுடைய பிஎச்ஜி நிறுவனங்களின் நிர்வாக அரங்காவில் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலாகவும்